ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே கூட என் அன்பின் ஸ்தோத்திரத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளிலே கூட ஆமென் கிருபையாய் தேவன் நமக்கு நான்கு மாதங்களை கடக்க செய்தார். இந்த ஐந்தாவது மாதத்துல நம் மே மாதத்துல வந்திருக்கிறோம். இந்த முதல் நாளிலே தேவன் அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை தான் நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். உபாகமம் பதினோராம் அதிகாரம் வசனம் பத்திலிருந்து பனிரெண்டு. உபாகமம் பதினோராம் அதிகாரம் வசனங்கள் பத்திலிருந்து பனிரெண்டு. நீ சுதந்தரிக்க போகிற தேசம் நீ விட்டு வந்த எகிப்து தேசத்தை போல் இராது. நீங்கள் சுதந்தரிக்க போகிற தேசமோ மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம். அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம். அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்கள் சுதந்தரிக்க போகிற தேசமோ, இந்த தேசம் என்ற இடத்துல நம்ம மாதம் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் சுதந்தரிக்கிற போகிற இந்த மாதத்துல தேவன் உங்களுக்கு, இந்த மே மாதத்துல தேவன் உங்களுக்கு கானானின் ஆசீர்வாதங்களை தரப்போகிறார். கானானிற்குள்ளே வைத்திருந்த அந்த நன்மைகளை தேவன் இந்த மாதத்திலே நமக்கு தரப்போகிறார். இந்த மாதத்திலே நாம் அவைகளை சுதந்தரிக்க போகிறோம். ஹல்லேலூயா. இங்க தேவன் ரெண்டு தேசங்களை மென்ஷன் பண்றார். இங்க ரெண்டு தேசங்களை தேவன் குறிப்பாய் நமக்கு சொல்லுகிறார். ஒன்று எகிப்து தேசம், ரெண்டாவது கானான் தேசம். ஹல்லேலூயா. இந்த கானானின் ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கும்படியாய் இந்த நாளிலே நாம் இன்றைக்கு நாம் வந்திருக்கிறோம். ஆமென். இந்த இஸ்ரவேலர் சுதந்தரிக்க போகிற கானானை குறித்த முதல் வெளிப்பாட்டை தேவன் ஆபிரகாமுக்கு தந்தார். நீங்க ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் எடுத்து பார்த்து பார்ப்பீர்கள் என்றால், அங்க தேவன் நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ, அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம் என்று சொல்லி தேவன் ஆபிரகாமை அங்கே அழைப்பார். ஆபிரகாம் விசுவாசத்தோடு என்ன செய்வார்? ஆண்டவர் சொன்ன அந்த கானான் தேசத்துக்குள்ள பிரவேசித்த பொழுது அங்க தேவன் சொல்றாரு, நீ பார்க்கிற இந்த தேசம் முழுவதையும், ஹல்லேலூயா, பார்க்கிற இந்த தேசம் முழுவதையும் உனக்கு தருவேன், நீ கால் மிதிக்கிற இடத்தை எல்லாம் உனக்கு தருவேன் என்று சொல்லி, உனக்கு மாத்திரமல்ல உன் சந்ததிக்கும் அவைகளை தருவேன் என்று சொல்லி அங்கே வாக்கு பண்ணுகிறார். ஆனா அங்கே பிரவேசிக்கும் பொழுது ஆபிரகாம் கானானை முழுவதுமாய் சுதந்திரிக்கவில்லை. ஆனா உன் சந்ததிக்கு இந்த தேசம் முழுவதையும் நான் என்ன செய்வேன், சுதந்திரிக்கும்படியாய் அதை நான் வாக்கு பண்ணுவேன், அதை வாக்களிக்கிறேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு அன்று தேவன் அன்று வாக்களித்தார். ஹல்லேலூயா. ஆனா ஆபிரகாமின் நாட்களில முழுமையாய் சுதந்திரிக்கவில்லை, ஈசாக்கின் நாட்களில அந்த கானானை முழுமையாய் சுதந்திரிக்கவில்லை, யாக்கோபின் நாட்களிலும் அவங்க சுதந்திரிக்கவில்லை. ஆனால் ஒரு நாள் வந்த பொழுது இஸ்ரவேலர் எகிப்திலே நானூற்றி முப்பது வருஷம் அடிமைத்தனத்தில இருந்து தேவனை நோக்கி அந்த வேதனையின் மத்தியில அவங்க அவங்க படுகிற அந்த கொடுமையின் மத்தியில அவங்க தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் என்ன செய்றாரு? ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்கை நினைத்து, ஹல்லேலூயா, அதை நினைவு கூர்ந்து அவர்களை என்ன செய்றாரு? அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட பண்ணி, அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பண்ணி அவர்களை மீட்டு கானானுக்குள்ள கொண்டு போகிறாரு. ஹல்லேலூயா. பல தடைகளை தாண்டி நாற்பது வருஷம் வனாந்தரத்துல அவர்கள் என்ன செஞ்சாங்க? அவ்வளோ வேதனையாய் அவங்க நடந்து வந்தார்கள். ஹல்லேலூயா. அவ்வளோ உபத்திரவங்கள் மத்தியில, தடைகள் மத்தியில அவங்க கானானை நெருங்கினார்கள். அவங்க கானானை தங்களுடைய கண்களினால் தரிசித்தார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே பிரவேசித்தார்கள். ஹல்லேலூயா. உள்ளே பிரவேசித்து ஏழு ஜாதிகளையும் முப்பத்தோரு ராஜாக்களையும் அழித்து அவர்களோடு யுத்தம் பண்ணி அந்த கானான் முழுவதையும் அவர்கள் சுதந்தரித்து கொண்டார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதத்துல ஆண்டவர் சொல்றார், நீங்கள் சுதந்திரிக்க போகிற இந்த மாதத்துல அந்த கானானின் ஆசீர்வாதங்களை உங்களுக்கு நான் தரப்போகிறேன், அந்த கானானின் நன்மைகளை நான் உங்களுக்கு தரப்போகிறேன் தேவன் என்று நமக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த கானானுடைய ஆசீர்வாதங்கள் என்ன? நீங்க இந்த கானானுடைய ஆசீர்வாதங்களை உபாகமம் ஆறாம் அதிகாரம், எட்டாம் அதிகாரம், பதினோராம் அதிகாரத்துல நாம் பார்க்கலாம். நீங்க வாசிங்க, வீட்டுல இருந்து தனியா இருக்கும்போது இந்த மூன்று அதிகாரங்களை வாசித்து பார்த்தீங்களா, நீங்க அந்த கானானுடைய ஆசீர்வாதங்களை தேவன் அவங்க நமக்கு கொடுத்திருப்பார். ஹல்லேலூயா. நீங்க ஆறாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, ஹல்லேலூயா, அங்க பத்துல இருந்து பனிரெண்டு வசனங்களை நீங்க பார்த்தீங்கன்னா, அது வாசித்து பார்த்தீங்கன்னா, அது எப்படிப்பட்ட கானானா, அது வந்து உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களாகிய உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்துல உன்னை பிரவேசிக்க பண்ணும் பொழுது அங்க என்ன பாருங்க ஆசீர்வாதம் வருது பாருங்க. நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணம், நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளையும், நீ வெட்டாமல் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும், நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியாவாய். இந்த கானானுடைய விசேஷம் என்ன? இந்த கானானுடைய ஆசீர்வாதம் என்னன்னா, அது தேவனால் நமக்கு ஆயத்த பண்ணப்பட்ட ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல நானூற்றி முப்பது வருஷம் அவங்க அடிமையாய் வேலை செய்த பொழுது அவங்க கடினமான வேலை செய்தார்களாம். ஹல்லேலூயா. அந்த எகிப்து என்ன ரொம்ப கடினமான வேலை, அவங்கள சாந்தோ செங்குளம் செய்யற வேலையை அவங்களால அவங்க ஒடுக்குறாங்க அந்த எகிப்தியர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பித்தோம், ராமசேஸ் என்ற பண்டகசாலை பட்டணங்களை கட்டும்படி அவர்கள் அவங்க நிர்பந்தம் பண்ணப்படுகிறார்கள். கொடுமையாய் வேலை வாங்கினார்கள் என்று சொல்லி நாம் வேதத்துல பார்க்கிறோம். இந்த கடினமான வேலை அவங்க நானூற்றி முப்பது வருஷம் செய்ததுனால தேவன் நீங்க பாருங்க, நீங்க கட்டாத உங்களுக்கு பெரிய பட்டணம், நடாத தோட்டங்கள், வெட்டாத துறவு, அல்லேலூயா, நிரப்பாத நல்ல வஸ்துக்களால் நிறைந்த வீடுகளை. அப்ப பாருங்க, அவங்க பிரயாசப்படலை, கஷ்டப்படலை, ஆனா தேவன் அவர்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். அல்லேலூயா. கானானிலே அவங்களுக்கு எல்லா வசதிகளையும் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். ஆமென். தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தப்படுத்தினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனுஷனுடைய இருதயத்தில் அவை தோன்றவும் இல்லை. அல்லேலூயா. தேவன் நமக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஒருவேளை நீங்க கடினமா உழைக்கிறவர்களா இருக்கலாம். ஓ, உங்க குடும்பத்துக்காக, உங்க கூட பிறந்தவங்களுக்காக நீங்க கடினமாய் உழைப்பவர்களா இருந்து அந்த உழைப்பை மறந்து போனவர்களா இருக்கலாம். இன்றைக்கு நான் உங்களுக்கு பார்த்து உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கானானின் ஆசீர்வாதம் என்ன தெரியுங்களா? ஆயத்த பண்ணப்பட்டவைகள். ஹல்லேலூயா. கர்த்தரால் நமக்கு ஆயத்த பண்ணப்பட்டவைகள். ஆமென். அது நமக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் வரும் பொழுது தேவன் உனக்கு ஆயத்தப்படுத்தின ஆசீர்வாதங்களை தருவார். நீ பிரயாசப்படவே தேவையில்லை, நீ கஷ்டப்படவே தேவையில்லை, நீ ஓட ஓடி உழைக்கவே தேவையில்லை. ஆனாலும் உனக்காக எல்லாவற்றையும் அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க நீங்க பதினோராம் அதி உபாகமம் பதினோராம் அதிகாரத்துல அங்க நான்கு ஆசீர்வாதங்களை அவர் கானானின் ஆசீர்வாதங்களை சொல்லியிருப்பார். ஒன்று, மலைகளும் பள்ளத்தாக்கும் உள்ள தேசம். அந்த கானான் எப்படிப்பட்ட தேசமா? நான் முதலாவது சொல்றேன், இந்த கானான் இந்த மாதத்துல நீங்க கானானுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க போறீங்க. முதல்ல தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தரப்போகிறார். இரண்டாவதாக அந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதா? அது மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ள தேசம். ஹல்லேலூயா. இந்த மலைகள் வந்து உயர்ந்த இடத்தை, உயர்ந்த ஸ்தானம், அது உயர்ந்தது. அந்த மலைகள்லாம் ரொம்ப பெருசா இருக்கும், பர்வதங்கள்லாம். பள்ளத்தாக்கு வந்து கீழே இருக்கும். ஹல்லேலூயா. ஆனா இப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த கானான் எப்படி தெரியுங்களா? கானானை சுற்றிலும் உயர்ந்த மலைகளும் பள்ளத்தாக்குகளும் இருக்கிறதா. அப்ப அந்த மலைகள் இப்படியா நான் உங்களுக்கு சொல்றேன், மலை என்பது உயர்வான ஸ்தானத்தை குறிக்கிறது. தேவன் இந்த நாளில இந்த மாதத்துல ஏதோ ஒரு உயர்வு, ஏதோ ஒரு ப்ரொமோஷனை நீங்க எதிர்நோக்கி இருக்கலாம். கர்த்தர் இந்த நாளிலே சொல்றாரு, நீங்க சுதந்திரிக்க போகிற இந்த மாதத்துல ஒரு உயர்வை உங்களுக்கு கட்டளையிட போகிறார். பள்ளத்தாக்கு என்பது தாழ்ந்த மனப்பான்மையை குறிக்கிறது. தாழ்ந்த, அதாவது மேலே அந்த மலையிலிருந்து வருகிற நதி எல்லாம் அது என்ன செய்யுமா? தாழ்ந்த இடத்தை நோக்கி தான் ஓடும், மேடான இடத்தை நோக்கி ஓடாது. அப்படியா நீங்க தாழ்மையா இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றார், உங்களை நிரப்ப போறேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. உபாகமம் எட்டாம் அதிகாரத்துல நீங்க ஏழுல இருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை அந்நல்ல தேசத்துல பிரவேசிக்க பண்ணுகிறார். அது மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகள், ஊற்று ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம். பள்ளத்தாக்கை எது நிரப்புமா? மேல இருந்த மலைகளிலிருந்து வருகிற ஆறு, ஆறு தண்ணீர், ஊற்று தண்ணீர் எல்லாம் என்ன செய்யுமா? அதெல்லாம் பள்ளத்தாக்குகளை நிரப்புமா. அப்போ நிரப்பு, ஆண்டவர் நிரப்புவேன் என்று சொல்றார். இந்த நாளில ஒருவேளை நீங்க காலியான பாத்திரமா இருக்கலாம், வெறுமையான பாத்திரமா இருக்கலாம், இல்ல உபயோகம் இல்லாத பாத்திரமா இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உங்களை நிரப்புவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களை இந்த மாதத்துல நிரப்புவேன் என்று சொல், நன்மையினால நிரப்புவேன் என்று சொல்றார். கானானின் ஆசீர்வாதங்களால உன்னை நிரப்ப போகிறேன் என்று சொல்லுகிறார். உன்னை பரிசுத்த ஆவியினால நிரப்ப போகிறேன் என்று சொல்லுகிறார். வரங்களினால உன்னை நிரப்ப போகிறேன் என்று சொல்லுகிறார். மலைகளிலிருந்து ஆமென் வருகிற அந்த தண்ணீர் பள்ளங்களை நிரப்புவது போல கர்த்தர் இந்த மாதத்தை உன்னை நன்மையினால் நிரப்ப போகிறார். அது மாத்திரமல்ல, நீங்க இந்த எட்டாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நீங்க ஒன்பதுல இருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா, அது கோதுமையும் வார்கோதுமையும் திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளை செடிகளும் உள்ள தேசம், அது ஒலிவ மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம், அது தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைவுபடாத தேசம் என்று அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. பதிமூன்றாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி உனக்கு வெள்ளிய பொன்னும் பெருகி உனக்கு உண்டானவைகள் எல்லாம் வர்த்திக்கும் போது. இந்த கானான்னா தேவன் நமக்கு ஆயத்த பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதம். இந்த கானான் சொன்னா செழிப்புங்க. ஹல்லேலூயா. இந்த கானான் சொன்னா ஒரு பெருக்கம். இந்த கானான் சொன்னா குறைவே இல்லாததுதான் கானான், அது நிறைவு. ஹல்லேலூயா. இந்த கானான் என்றால் அது திருப்தி. இந்த கானான் என்றால் அது வர்த்திப்பு. ஹல்லேலூயா. பொருளாதாரத்துல பெருக போறீங்க. ஹல்லேலூயா. ஞானத்துல பெருக போகிறீங்க. ஆண்டவர் உங்களை பெருக செய்ய போகிறார். இந்த மாதத்துல உங்களுக்கு செழிப்புள்ள காலங்களை தரப்போகிறார். அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின்படி அவர் செழிப்புள்ள காலங்களை உங்களுக்கு தருவார் என்று அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு செழிப்பையும் குறைவில்லாத ஒரு வாழ்க்கையும் ஒரு திருப்தியையும் ஆண்டவர் கட்டளையிட போகிறார். ஒரு பெருக்கத்தை உங்களை கட்டளையிட போகிறார். ஒரு உயர்வை உங்களுக்கு கட்டளையிட போகிறார். ஹல்லேலூயா. அடுத்ததாக பாத்தீங்கன்னா, அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசமா. இந்த மாதத்துல ஆண்டவர் சொல்றாரு, வானம் திறக்கப்பட்டாதான் மழை பெய்யும். ஹல்லேலூயா. இந்த இந்த மாதத்துல உங்களுக்கு வானம் திறக்கப்பட போகிறது. ஹல்லேலூயா. வானம் திறந்த ஆசீர்வாதமான மழை, வானம் திறந்தா ஹல்லேலூயா பயிர் உண்டாக்குற மழை, வானம் திறந்தா சம்பூர்ணமான மழை, வானம் திறந்த ஆண்டவர் மன்னாவை கட்டளையிட்டார். ஆமென். தூதர்கள் உண்ணுகிற மன்னாவை வானம் திறந்து கட்டளையிட்டார். இந்த மாதத்துல உனக்கு வானம் திறக்கப்படும் போது ஹல்லேலூயா. வானம் திறந்தால் கர்த்தருடைய சத்தம், பிதாவின் சத்தம் கேட்கப்பட போகிறது. ஒரு நற்செய்தி தேவன் உனக்கு தரப்போகிறார் இந்த மாதத்துல. ஹல்லேலூயா. அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசமா. அப்போ ஆண்டவர் உனக்கு வானத்தை திறக்க போகிறார். உன் தேவைகளை சந்திக்க ஆண்டவர் வானத்தை திறக்க போகிறார். ஆமென். உன் பொருளாதாரத்தை பெருக செய்ய தேவன் வானத்தை திறக்க போகிறார். ஹல்லேலூயா. முதலாவதாக நான் சொன்னேன், அது மலைகளும் பள்ளத்தாக்குக்கும் உள்ள தேசம். அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்கு உயர்வையும் உங்கள் பாத்திரங்களை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். ரெண்டாவது, உங்களுக்கு வானம் திறக்கப்பட போகுது. மூன்றாவதாக, அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். மூன்றாவது கானானின் ஆசீர்வாதம் என்ன தெரியுங்களா? விசாரிக்கிற தேசமா. ஆண்டவர் விசாரிப்பாராம், அதாவது பாதுகாப்பாராம் அந்த ஜனங்களை. ஹல்லேலூயா. அவர் நம்ம அவர் நம்மை விசாரிக்கிறவரானபடியால் நம்முடைய பாரத்தை எல்லாம் என்ன செஞ்சுங்க, அவர் மேல வைத்து விட வேண்டும். அவர் நம்மை விசாரிக்கிறவர். ஒருவேளை யாருமே என்னை விசாரிக்கல, யாருமே என்னை ஆதரிக்கல, யாருமே என்னை வந்து என்னை என்னை தேற்றல அப்படின்னு நீங்க ஒருவேளை இந்த செய்தி நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கலாம். கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், கானானின் நன்மைகளை சுதந்தரிக்கிற போகிற உன்னை நான் விசாரிப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் எப்படி நம்மை விசாரிப்பார்? ஒரு தாயை போல, தகப்பனை போல அவர் நம்மை என்ன செய்வாரா? விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. கானான் என்றால் விசாரிக்கிற தேவன். தேவன் தேவ ஜனங்களை இஸ்ரவேலர் விசாரித்து காத்து கொண்டிருக்கிறார். அவர்களை எந்த பக்கமும் எதிரி வந்தாலும் அவங்க என்ன செஞ்சாரு? அவர்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை நம் குடும்பங்களுக்கும் தேவன் இந்த மாதத்தில் கட்டளையிட போகிறார். அல்லேலூயா. எந்த இருளின் வல்லமைகளோ மாந்திரிக கிரியைகளோ பில்லி சூனியத்தின் வல்லமைகளோ நம்மை அணுகாதபடி தேவன் விசாரிக்கிற மாசமாய் இந்த மாதத்திலே விசேஷமாய் நம்மை விசாரித்து நம்மை பாதுகாக்க போகிறார். ஹல்லேலூயா. அடுத்து அதை பார்த்தீங்கன்னா, நீங்க வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். தேவன் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறார், கவனமா இருக்கிறாரா. கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கிறோன்னா இந்த வருஷத்தின் துவக்கம் முதல் இல்ல நம்ம முடிவு மட்டும், நம்முடைய ஆயுசு நாட்கள் மட்டும் தேவனுடைய கண்கள் நம்ம மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நம்மை கவனித்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். இந்த நான்கு ஆசீர்வாதங்களை இஸ்ரவேலர்களுக்கு இந்த கானானின் ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கும்படி கொடுத்தார். இந்த மே மாதத்துல கூட தேவன் இந்த நான்கு ஆசீர்வாதங்களை அவர் நமக்கு தர வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். மலைகளும் பள்ளத்தாக்கும் உள்ள தேசத்தையும் வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசத்தையும் அப்பா விசாரிக்கிற அந்த கிருபைகளையும் தேவன் எப்பொழுதும் அவருடைய கண்கள் நம்மேல் வைக்கப்பட்டிருக்கும்படியாய் ஆமென் நம்மை கவனிக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த கானானின் ஆசீர்வாதத்தை இந்த மாதத்துல நம்மை சுதந்திரிக்கும்படியாய் ஆமென் அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவன் கிருபை பாராட்டுவார். அதே நேரத்துல ஆண்டவர் இன்னொரு காரியத்தை சொல்றார், நீ சுதந்திரிக்கிற போகிற தேசம் நீ விட்டு வந்த எகிப்து தேசத்தை போல் இராது. கானானினுடைய சுதந்திரத்தை தேவன் தரும் பொழுது ஆண்டவர் எகிப்தை மறைய செய்கிறார். அல்லேலூயா. எகிப்து என்றால் என்ன? வேதத்துல பாத்தீங்கன்னா யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா நீங்க வாசி வாசித்து பாருங்க. எகிப்து என்றால் ஒடுக்குதல், எகிப்து என்றால் கொடுமை, எகிப்து என்றால் கசப்பு, எகிப்து என்றால் அடிமைத்தனம், எகிப்து என்றால் வாதை, எகிப்து என்றால் வியாதி. எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றை நான் உங்களுக்கு வரப்பண்ணேன் என்று அங்க பைபிள் யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இதுல போடப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்போ இந்த இந்த காரியங்கள் நான் சொன்னல, எகிப்து என்றால் என்ன, அதெல்லாம் இனி ஈராது. ஆமென். கொடுமை உன் தேசத்துல கேட்கப்பட மாட்டாது. ஒடுக்குறாங்களா உன்னை? யாரெல்லாம் ஒடுக்கு, குடும்பத்துல ஒடுக்குறாங்களா? நீ வேலை செய்கிற ஸ்தலத்துல உன்னை ஒடுக்குறாங்களா? உன் தெருவுல உன்னை ஒடுக்குறாங்களா? முன்னேறக்கூடாதபடி ஆண்டவர் சொல்றாரு, எவ்வளவுக்கு எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு தேவ ஜனங்கள் பெருகினார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் உன்னை சொல்றாரு, ஒடுக்குதல் இனி இராது. ஆமென். கசப்பு உன் ஜீவனை கசப்பாக்கி கொண்டிருக்கிறாங்களா?
ஆமென், நான் வாழவதை விட செத்து சாவது நலம் என்று சொல்லி உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? ஆண்டவர் சொல்ற, இனி அந்த மாறா கிடையாது. ஹல்லேலூயா. அந்த கசப்பு உன் வாழ்க்கையில கிடையாது, ஒடுக்குதல் இனி கிடையாது, கொடுமை இனி கிடையாது. எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் நான் உங்களுக்கு வரப்பண்ணேன், வாதை இனி உன் வாழ்க்கையில கிடையாது. ஹல்லேலூயா. கொள்ளை நோய்கள் உன் வாழ்க்கையில இனி கிடையாது. ஆண்டவர் சொல்றார், நீ விட்டு வந்த நான் உனக்கு சுதந்திரிக்கிற இந்த சுதந்திரிக்கிற இந்த மாதத்துல இனி உன் வாழ்க்கையில எகிப்து இராது. இன்றைக்கு கண்ட எகிப்தியர் இனி என்றைக்கு காணாதபடி கர்த்தர் உனக்கு கானானின் ஆசீர்வாதங்களை தர வல்லமுடைய தேவனாயிருக்கிறார். இந்த மாதத்துல கானானின் நன்மைகளை நாம் சுதந்திரிக்க போகிறோம், கானானின் ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க போகிறோம். விசுவாசிக்கணும். எல்லா சூழ்நிலையும் எதிரா இருக்குது, எப்படி எனக்கு கானான் கிடைக்கும்? இல்ல, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆண்டவர் சொல்றார், ஒரு சின்ன கடுகளவு விசுவாசம் இருந்தா போதும்னு சொல்றார். ஹல்லேலூயா. நீ கடுகளவு விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது கானானின் ஆசீர்வாதங்களை இந்த மாதத்துல அவர் தர வல்லமுடைய தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்று கண்ட எகிப்தை நீ காணாதபடி தேவன் உனக்கு இந்த ஆவிக்கு உலக பிரகாரமான கானானை மாத்திரம் அல்ல, தேவன் நமக்கு ஆவிக்குரிய பரம கானானை அவர் தர அவர் வல்லமுடைய தேவனாயிருக்கிறார். அதற்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். ஹல்லேலூயா. இந்த நான்கு ஆசீர்வாதங்களை இந்த மாதத்துல தேவன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் தர வல்லமுடைய வல்லமுடைய உடையவராயிருக்கிறார். நம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலே கூட தகப்பனே, நாங்கள் தியானித்த வசனத்தின்படி உபாகமம் பதினோராம் அதிகாரம் பத்திலிருந்து பனிரெண்டு வசனங்களின்படி ஆண்டவரே கர்த்தாவே சப்பா, இந்த கானானின் நன்மைகளை ஆசீர்வாதங்களை இந்த மாதத்திலே நீங்கள் சுதந்தரிப்பீர்கள் என்று வாக்கு பண்ணினதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு அந்த ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, அந்த செழிப்பை, அந்த குறைவில்லாத வாழ்க்கை, அந்த நிறைவை ஆண்டவரே அப்பா, அந்த திருப்தியான வாழ்க்கையை இந்த மாதத்துல ஆண்டவரே தியானித்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே சப்பா கர்த்தாவே, இந்த யூடியூப் வழியாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே இசப்பா, இந்த ஆசீர்வாதத்தை நீர் அவங்க சிரசின் மேல் வைக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நிறைவேற பலிக்கும்படியாய் நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆச ஆண்டவர் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில இனி எகிப்து இராது என்று சொல்லியிருக்கீங்க தகப்பனே. அப்படியாய் கானானை நீங்கள் சுதந்தரிப்பீர்கள் என்று சொன்னீர் தகப்பனே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அப்பா, இதை கேட்டு கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த கானானின் சுதந்திரங்களை, தேவன் ஆசீர்வாதங்களை அப்பா நீர் அவர்களை கொடுக்கும்படியாய் நாங்கள் இந்த வேளையில ஜெபித்து ஆண்டவரே உம்முடைய திருநாமத்தில் ஆண்டவரை நாங்கள் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.